kannadhasan வாங்கிய சத்தியத்தால எம்ஜிஆர் அழைத்தும் போகாத வாலி. எதனால அவர் அழைத்தாரு, எதற்காக வாலி போகல அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ் சினிமாவில் முக்கிய பாடலாசிரியர்களாக இருந்தவர்கள் கண்ணதாசனும் வாலியும் தான். வாலிக்கு முன்னாடி கண்ணதாசன் வாலியை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். தனது வாழ்வில் பல அவமானங்களை சந்தித்தவர். அதனால தான் கண்ணதாசனின் பாடல் வரிகள்ல வாழ்வின் யதார்த்தங்கள் நிரம்பி இருந்தது. கவிஞர் வாலி கூட கண்ணதாசனின் ரசிகராகத்தான் இருந்தார். கவிஞர் வாலி சினிமாவில் பாடல் எழுத முயற்சி செய்து கொண்டிருந்த போது கண்ணதாசன் பிஸியான பாடலாசிரியராக இருந்தார். ஒரு கட்டத்துல வாய்ப்புகள் கிடைக்காமல் வேறு வேலைக்கு போய்விடலாம் என வாலி முடிவெடுத்த போது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கழக்கமா வாழ்விலே குழப்பமா பாடல் அவரின் முடிவையே மாற்றியது. சினிமாவில் பல காட்சிகளுக்கு பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருந்தாலும் காதல், தத்துவம் இது இரண்டிலும் அவர் எழுதிய வரிகள் காலத்தையும் கடந்து நிற்கிறது. இது போன்று பல கிராமங்களில் யாரேனும் இறந்துவிட்டால் கண்ணதாசனின் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி பாடல்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்ணதாசனுக்கு போட்டியாக வந்தாலும் வாலியும் மிகவும் அருமையான பாடல் வரிகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் பல திரைப்படங்களில் வாலி பாடல்களை எழுதி அசத்தியிருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆரின் புகழை பாடும் அவரின் அரசியல் தொடர்பான பாடல்களை எல்லாம் எழுதியவர் வாலிதான். எம்ஜிஆர் அரசியல் கட்சி துவங்கிய போது தனக்கு நெருக்கமானவர்கள் அந்த கட்சியில் இணைக்க ஆசைப்பட்டார். அதில் வாலியும் ஒருவர். ஆனால் அதற்கு மறுத்துவிட்டார் வாலி. அதற்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்கிறது. ஒருமுறை கண்ணதாசன், வாலி மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகிய மூவரும் சிங்கப்பூருக்கு சென்றிருந்தனர். அப்போது மாலை நேரம் மது அருந்திக் கொண்டே அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது வாலியிடம் கண்ணதாசன் மூன்று கட்டளைகளை பிறப்பித்தார். ஒன்றிருக்க ஒன்றை நாடாதே, சொந்தமாக படம் தயாரிக்க கூடாது, எந்த அரசியல் கட்சியிலும் சேரக்கூடாது என சத்தியம் வாங்கினார். அவர் சொன்ன அந்த மூன்றையும் தான் வாழ்நாளின் கடைசி வரை கடைபிடித்தார் கவிஞர் வாலி. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் பிடிக்குமா, இல்ல வாலி அவர்கள் எழுதிய பாடல் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எந்த பாடல் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல் இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.